அனல் மேலே பனித்துளி, rohitsharma அதிரடி, கம்பீருக்கு செருப்படி, ரோஹித்தின் மனுஷி குதூகலி. என்னடா விசர மாதிரி பாட்டு பாடுறான்னு கேட்டீங்களா? இல்ல, கதை இருக்கு. அதுல ஒன்று என்ன கதையண்டா, இந்த கம்பீர் போன மேட்ச் வந்து ரோஹித் சர்மா அவுட் படையக எல்லாம் என்னத்துக்கு விளையாடுற ரிட்டையர் ஆகுன்ற மாதிரி ஒரு கதை கதைச்சிருந்தார் போல இருக்கு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல. அது வந்து ரோஹித் சர்மா அந்த மனுஷன் காதுக்கு போய் கொஞ்சம் மனக்கசப்பா போட்டது போல இருக்கு. அதுக்கு பதிலடி கொடுக்குற மோமா நேற்று ரோஹித் சர்மா போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிருக்கிறான். கம்பேக் அண்டா கம்பேக், அப்படி ஒரு கம்பேக். அதை பற்றி நான் இடையில சொல்றேன். அதுக்கு முன்னம் நேற்று என்ன நடந்ததுண்டா, நேற்று வந்து இங்கிலாந்து பொஸ்ட் பேட்டிங் செஞ்சுது. பொஸ்ட் பேட்டிங் செஞ்சா 10.5 ஓவர் 81 ரன்னுக்கு முதலாவது விக்கெட் இழக்குது பிலிப் சால்ட விக்கெட்டை. 10 ஓவர் கிட்டத்தட்ட 80 ரன் அடிக்கிறாங்கண்டா இங்கிலாந்து. இது இன்றைக்கு வந்து பெரிய ஒரு டார்கெட்டை வைப்பாங்க இங்கிலாந்துன்னு பார்த்தா பெரிய டார்கெட் தான். ஆனா நினைச்சளவு பெரிய டார்கெட் வைக்கலாம் போச்சு. ஏன்னு கேட்டீங்களா, 81 ரன்னில் நம்மட பிலிப் சால்ட் அவுட் போட்டு போற அவர் அப்பைக்கு ஒரு 26 ரன் அடிச்சுட்டு போறான்னு வைங்கோவன். அடுத்து வந்து நம்மளோட ஜோய் ரூட்டும் பென் டக்கட்டும் சேர்ந்து கொஞ்ச நேரம் விளையாடினாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பென் டக்கட் அவுட் போட்டார். உண்மையிலே நல்லா விளையாடி இருந்தான் பென் டக்கட், போட்டு துவச்சி எடுத்திருந்தான்னு சொல்லணும் இந்தியான போலிங்க. சமி கிமி என்று எவன் வந்தாலும் பரவாயில்லை என்று போட்டு தாக்கி இருந்தான் நம்மட பென் டக்கட். இது இப்படி இருக்கு. அங்கால ஜோய் ரூட் வந்து கொஞ்சம் ஸ்லோவா விளையாடி கொண்டிருந்தாலும் டீமுக்கு தேவையான மாதிரி விளையாடி கொண்டிருந்தார். அதுக்கு அங்கால வந்த நம்மட ஹரி புருக் வந்து டெஸ்ட் மேட்ச்லயே நின்று விளையாட மாட்டேன்னு சொல்ற ஒரு ஹரி புருக் நேற்று இந்தியா அந்த சுழலை தாக்கு பிடிக்காம ஓவரா நின்று விளையாட வலிக்கிட்டார். அதுவே அவருக்கு பாதகமாக அமைஞ்சு அவர் வந்து 52 ஓவரில் 31 ரன் அடிச்சு டீம்ல இருந்து வெளியில போட்டார். ஏற்கனவே ஜோய் ரூட் ஆக்கள் எடுக்காத காரணம் வந்து இங்கிலாந்து டீம் வந்து ஸ்ட்ரைக் ரேட் கூட வச்சு அடிக்கிறாங்களா தான் எடுக்க போறோம்னு தான் இருந்தது. ஆனா இந்த ஸ்ட்ரைக் ரேட் கூட வச்சுக்கிற ஆக்கள் இப்படி நிக்கணும். ஆனா ஜோய் ரூட் வந்து கிட்டத்தட்ட 90 பிளஸ் ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாடி கொண்டிருக்கிறான். இதெல்லாம் இப்படி இருக்க அடுத்ததா வந்து நம்ம பட்லரும் ஜோய் ரூட்டும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு கொண்டிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். பார்க்கவே ஆசையா கிடந்தது. ஒரு பெரிய இலக்கை நோக்கி மெல்ல மெல்லமா நகர்றத கண்கூடா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் யார்கிட்ட கண் பட்டதோ இல்லையோ தெரியல, 39வது ஓவர் பட்லரும் அவுட் போட்டு வெளியில போட்டார். பட்லர் அவுட் போட்டு போக ஜோய் ரூட் மட்டும் நிதானம் வந்து விளையாடி கொண்டிருந்தாலும் அடுத்து வந்த லிவிங்ஸ்டன் கொஞ்சம் அதிரடியை காட்டினான்னு தான் சொல்லணும். ஆனா அதுவும் முற்று முழுக்கா அவருக்கு கை கொடுக்கல. ஒரு அதிரடியோட காட்டினார். நான் நெச்ச அளவுக்கு இந்த அதிரடி இருந்து ஒன்று கேட்டா இல்லையென்று தான் சொல்லணும். ஏன்னா இதை எப்படி சொல்றேன்னா, அவர் அண்ணா அதிரடியை கொஞ்சம் காட்டி கொண்டிருந்தாலும் பக்கத்துல மனமாண்டு விக்கெட் போய்க்குது. ஜோய் ரூட் 65 ரன் அவுட் போட்டார். அப்படி அடுத்தடுத்து வந்தாங்க அவுட் போட்டு கொண்டிருக்க இவர் 50வது ஓவர் வந்து ரன் அவுட்ல அவுட் ஆகி வெளியில போக இறுதியா இங்கிலாந்து டீம் வந்து 304 ரன்னுக்கு ஓவர் அவுட் ஆகி 305 டார்கெட்டை வைக்கிறாங்க இந்தியாவுக்கு. 305 டார்கெட்டை வச்சிருக்கிறாங்க. சரி, இது ஒரு நல்ல டார்கெட் தானே, எப்படி சமாளிச்சு போன முறையை விட ஒரு பேட்ஸ்மேனை குறைய எடுத்து ஒரு போல்ற கூட எடுத்துக்கிறோம், சமாளிச்சு இந்த மேட்சை அடிக்கலாம் என்று பார்த்தா ஆரம்பம் முதலே அதிரடியை காட்ட வலிக்கிட்டார் நம்மளோட ரோஹித் சர்மா.
rohitsharma மட்டும் அடித்தாலும் பரவாயில்லை, அடுத்த கோலி என்று வர்ணிக்கப்படுற நம்மளோட கில் இன்னைக்கு ஓப்பன் இறங்கி அவர் ஒரு பக்கத்தால வழுக்க வலிக்கிட்டார். உண்மையிலேயே டெஸ்ட் மேட்ச்ல கில் விளையாடுறது கொஞ்சம் வீக்கா இருந்தாலும் ஓடியை எடுத்து பார்க்க நல்ல ஒரு அவரேஜ், நல்ல ஒரு பேட்டிங் நல்லதா இருக்கு. ஆனா இவங்களை ஏன் கில்ல இவ்வளவுக்கு வன்மத்தை கக்குறாங்கன்னா உண்மையிலேயே சச்சின் அந்த ஒரு சின்ன பிரச்சனையால தான் ஆக்கள் கக்கினை வழிய, மற்றபடி கில் ஒரு நல்ல பிளேயர் என்று சொல்லிக்கொண்டு கில்லும் ஒரு நல்ல விளையாட்ட விளையாடினார். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த பக்கம் அடிக்கணும் தெரியாம எல்லா பக்கமும் போட்டு அடிச்சுட்டு இருக்க ஒரு 136 ரன் டீம் அடிச்சிருக்க கில் வந்து அவுட் பண்றார். 52 போல்ல 60 ரன் அடிச்சுட்டு ஓவர் டெண்டா பந்துக்கு. சரி, அவர் அவுட் பட்டது நல்லது, சந்தோஷம். ஏனெண்டா இளம் பிளேயர் வந்து அடிக்கலாம். ஆனா விராட் கோலி இந்த மேட்சில் பாக்குறது நீ கஷ்டம் போல இருக்கு. விராட் கோலி விரட்டும், விராட் கோலி இந்த மேட்சை பாவம் இருந்தா விராட் கோலி வந்த வேகத்திலேயே அவுட் ஆகி வெளியில போட்டார். வெறுமனே 5 5 ரன் அடிச்சு ஒரே ஒரு 4 அடிச்சு அடில் ரஷீதின் பந்துக்கு அவுப்பட்டு அவர் வெளியில போட்டார். இப்ப கொஞ்ச காலமாவே திரும்புற பந்துகளுக்கு, அதாவது வெளியில திரும்புற பந்துகளுக்கு அடிக்கிறது விராட் கோலியால சரியான கஷ்டமா கிடக்குன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கும் அதே மாதிரியான நிலைமை தான் விராட் கோலிக்கு இருந்தென்று சொல்லிக்கொண்டு அடுத்ததாக களம் வந்தார் நம்மட ஸ்ரேயஸ் ஐயர். ஸ்ரேயஸ் ஐயரை கன பேர் கனவிதமாக கதைச்சாலும் இன்றைக்கும் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து நல்லா தான் விளையாடினார். ஆனால் ரன் அவுட் பட்டார் இடையில. அதுக்கு முன்னம் வந்து ரோஹித் சர்மா செஞ்சரி அடிச்சு ரோஹித் சர்மா ஒரு 119 ரன் அடிச்சிருக்கேன் ரோஹித் சர்மா அவுட் படுறாரு. நான் ரோஹித் சர்மா பற்றி சொல்லே இல்லையா இதுக்கு முன்னம் எல்லா பக்கமும் அடி, அந்த பக்கம் அடி, இந்த பக்கம் அடி, எந்த பக்கம் வேணாலும் அடி, பார்க்க பார்க்க அடி, பார்க்கவே தெரியுது இனிமேல் அவனை பெரிய கேட்ச் ஆகும், இந்த அடிதான் விழுமன். அந்த அளவுக்கு ஒரு அடி கம்பேக்ண்டா மற்றவர் என்ன செய்வாங்க, ஒரு 130 போல்ல ஒரு செஞ்சரி அடிச்சு காலத்துக்கு பிறகு நான் ஒரு செஞ்சரி அடிக்கிறேன்டா அப்படியா இப்படியான்னு காட்டுவாங்க. அந்த கதைக்கே இடம் இல்லை. வார பக்கம் எல்லா பக்கம் அடி அடிச்சு அடியில இங்கிலாந்து டீம் வந்து திணறி போச்சுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு கம்பேக். இங்கிலாந்து திணறன்றதை சொல்றதுக்கு முன்னா கம்பீர் வந்து மண்டையில சொல்லி விட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் இப்படியே இருந்தார். கொஞ்ச நேரம் சேர்ந்து நடந்த ஒரு எழுதி போட்டார் போல இருக்கு. நல்ல அடி. இவ்வளவு வன்மத்தை காக்கி நாட்களுக்கு முழு பேருக்கு நல்ல ஒரு பதில கொடுத்துருக்கார் ரோஹித் சர்மான்னு சொல்லிக்கொண்டு அங்கால ராகுல் இறக்குவாங்கன்னு பார்த்தா அக்ஷர் பட்டேல் வரார். உண்மையிலேயே அக்ஷர் பட்டேல் பற்றி சொல்லணும் என்னென்றால் ஜடேஜா அளவுக்கு நீ ஒரு ஆல்ரவுண்டர் இல்லை, அதான் நாங்கள் ஜடேஜா எடுக்கிறோம்னு சொன்ன எல்லாருக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி ஜடேஜாக்கு முன்ன உறங்கி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறார் பேட்டிங்ல. இப்போ ஜடேஜா ஓய்வு பெற்றா இனி அவர் தான் அந்த டீமுக்குள்ள நிரந்தரமா இருப்பாருன்னு சொல்லிக்கொண்டு அங்கால அவர் அப்படி விளையாடி கொண்டிருக்க ஸ்ரேயஸ் ஐயர் ரன் அவுட் பட்டுட்டார். அங்கால ராகுல் கார்த்திக் பாண்டியன் வேலைக்கு அவுட் பட்டாலும் அதுக்கு அங்கால வந்த ஜடேஜாவும் நம்மளோட அக்ஷர் பட்டேல் not out நின்று மச்ச மட்டுக்குள்ள விக்கெட்டை கொடுக்காம முடிச்சு போட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த ராகுலை பற்றி சொல்றேன் என்னன்னா, ராகுல் வந்து ஓடிஐல திருப்ப திருப்ப சொதப்புறாருன்னு சொல்லிக்கொண்டு, அதுபோக நேற்று வெற்றி பெற்றதுக்காக இந்திய அணிக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, மேன்ச மச்ச வாங்கினார் ரோஹித் சர்மாவுக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நான் அடுத்த மூன்றாவது மேட்ச் முடிய வந்து உங்களுக்கு அதை பற்றின விவரங்களை சொல்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைத்து வச்சுக்கொள்ளுங்க.